அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சரண்யா. எனக்கு இப்போது 23 வயது ஆகிறது. சிறு வயதிலிருந்து எனக்கு அம்மா அப்பா யாருமே கிடையாது. நான் மட்டும்தான் ஒரு அனாதை பெண். நான் சிறு வயதிலிருந்து ஒரு அனாதை ஆசிரமத்தில் தான் வளர்ந்தேன். அந்த ஆசிரமத்தின் உதவியோடு தான் நான் படித்தும் வந்தேன். பிறகு படித்து முடித்துவிட்டு வேலைக்கு செல்லவும் ஆரம்பித்தேன். அந்த ஆசிரமத்திலிருந்து தான் தினமும் நான் வேலைக்கும் செல்வேன். இப்படி இருக்க எனக்கு கோபி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. முதலில் நண்பர்களாக இருந்த நாங்கள் பழக்கம் ஏற்பட்ட நாளடைவில் அது காதலாக மாறியது. இப்படி இருக்க கோபி வீட்டின் சம்மதத்துடன் உன்னை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்றும் கூறினார். நானும் அவருடன் சேர்ந்து அவரை நம்பி அவரிடம் என்னையே ஒப்படைத்தேன். நான் கருப்பாக சுமாராக தான் இருப்பேன். இருந்தாலும் கோபிக்கு என்னை மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் கோபியின் வீட்டில் என்னை திருமணம் செய்து கொள்ள அவர்கள் சம்மதிக்கவில்லை. கோபியும் எவ்வளவோ கேட்டு அவர்கள் யாருமே திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. கோபி வீட்டில் அவருக்கு அம்மா அப்பா மற்றும் ஒரு அண்ணனும் உண்டு. இப்படி இருக்க என்னை வீட்டை எதிர்த்து திருமணமும் செய்து கொண்டார். பிறகு நாங்கள் இருவருமே சந்தோஷமாக இருந்தோம். எங்கள் வாழ்க்கை மிகவும் நிம்மதியாக போய்க் கொண்டிருந்தது. எனது கணவர் ஒரு தனியார் கம்பெனியில் மேனேஜராக பணிபுரிந்தார். பிறகு எங்களுக்கு திருமணமாகி 7 ஆண்டுகள் வரை குழந்தை பிறக்கவில்லை. ஏதோ நான் செய்த புண்ணியம் 7 ஆண்டிற்கு பிறகு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. என் கணவர் எனக்கு கிடைத்ததால் அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லி எங்கள் திருமண நாளன்று நானும் அவரும் சேர்ந்து எப்பொழுதுமே ஒன்றாக கோவிலுக்கு சென்று வருவோம். எங்களுடன் அக்கம் பக்கத்திலும் நன்றாக பழகி வந்தனர். இப்படி இருக்க ஒரு நாள் எங்களுக்கு திருமணம் நாளும் வந்தது. காலையிலேயே எழுந்து என் கணவருக்கு பிடித்ததை சமைத்து அவர் வந்து சாப்பிடும் பொழுது, இன்றைய நாள் நம் வீட்டில் ஒரு விசேஷம் உள்ளது, அது என்னவென்று நான் கேட்டேன். ஆனால் அவருக்கு தெரியவில்லை. பிறகு நானே சொல்லி விட்டேன், இன்றைக்கு நமக்கு திருமண நாள் என்று. பிறகு இருவரும் சந்தோஷமாய் பேசிக்கொண்டு இருந்தோம். சந்தோஷமாய் நாங்கள் குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று சாமியை பார்த்துவிட்டு வெளியே வந்தோம். அப்பொழுது கோவில் வாசலின் வெளியே மரத்தடியில் ஒரு பெண் அழுது கொண்டு இருந்தாள். அது யார் என்று பார்க்கும் பொழுதுதான் எனக்கு தெரிய வந்தது, அது என்னுடைய தோழியான லாவண்யா என்று. நான் உடனே அவளிடம், ஏன் இப்படி உட்கார்ந்து அழுது கொண்டு இருக்கிறாய், உனக்கு என்ன ஆச்சு என்று கேட்டேன். அவள் அழுது கொண்டு, நான் அம்மா அப்பாவை மீறி திருமணம் செய்து கொண்டேன். என் காதலன் இப்பொழுது என்னை விட்டு வேறு யாருடனோ சென்று விட்டான் என அழுது கொண்டிருந்தாள். இதை பார்த்த சரண்யாவிற்கு தன் தோழியின் மேல் பரிதாபம் ஏற்பட்டது. அவளுக்கு உதவி செய்ய முன்னும் வந்தாள். உடனே தன் கோபியிடம், என் தோழி நம் வீட்டிலேயே இருந்து கொள்ளட்டும், மாடியில் தங்கிக் கொள்ளட்டும், அவருடைய மகனையும் நான் பார்த்து கொள்ளலாம் எனவும் கூறினாள். உடனே கோபியும் சரி என்று கூற தன் தோழியை வீட்டிற்கு அழைத்து வந்து மாடியில் தங்க வைத்தாள். எனக்கு ஒரு வேலை இருந்தால் என்னுடைய மகனை நான் எப்படியும் நல்லபடியாக வளர்த்துக் கொள்வேன் என அழுது கொண்டு இருந்தாள். உடனே சரண்யா தன் கணவனுக்கு கால் செய்து, லாவண்யாவிற்கு ஒரு வேலை வேண்டும், உங்களது கம்பெனியிலேயே வாங்கி கொடுங்களே எனவும் கூறினார். முதலில் மறுத்த கோபி அவள் நிறைய படித்திருந்ததால் பிறகு லாவண்யாவிற்கு வேலையும் வாங்கி கொடுத்தான்.
அவளும் அந்த வீட்டிலிருந்தே வேலைக்கு போகவும் ஆரம்பித்தாள். இப்படி இருக்க அடுத்த நாள் காலையில் கோபி வேலைக்கு செல்ல தனது இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு இருந்தான். அப்பொழுது லாவண்யாவும் கிளம்பி மாடியிலிருந்து கீழே வந்தாள். இப்படி இருக்க கீழே நின்று கொண்டிருந்த சரண்யா, நீ என் கணவனுடனே வண்டியிலேயே வேலைக்கு சென்று விடு என்றும் கூறினாள். லாவண்யா உடனே பரவாயில்லை, நான் பஸ்ஸிலேயே போய் வருகிறேன் என்று கூற, பஸ்ஸில் போனால் 2 பஸ் மாறி போகணும், நீ வண்டியிலேயே போ என்று நம்பிக்கையுடன் தன் கணவனுடன் அனுப்பி வைத்தாள். ஆனால் அவள் நம்பிக்கையே சில நாட்கள் பாழாய் போனது. லாவண்யா ஒரே சேலையை கட்டிக்கொண்டு வேலைக்கு சென்று வந்தாள். அதனால் சரண்யா அவளுக்கு தேவையான சேலை மற்றும் மற்றவைதை எல்லாம் வாங்கி கொடுத்து பார்த்து வந்தாள். இப்படி இருக்க சரண்யாவின் சந்தோஷமான வாழ்க்கை லாவண்யா வந்த பிறகு கொஞ்சம் மாற ஆரம்பித்தது. ஏனென்றால் கோபிக்கும் லாவண்யாவிற்கும் இடையே தவறான பழக்கமும் ஏற்பட்டது. இது சரண்யாவிற்கு தெரியாது. இருவரும் கம்பெனி வேலை என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு வெகு நேரம் கழித்து வருவது இது போலும் இருந்தனர். லாவண்யா மிகவும் அழகாக இருந்ததால் கோபிக்கு லாவண்யா மேல் ஆசை வரவும் ஆரம்பித்தது. கோபியும் லாவண்யாவிடம் மயங்கினான். இதை லாவண்யாவும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தியும் கொண்டாள். பிறகு இருவருமே ஒன்றாக சேர்ந்து வெளியே சுற்றுவது என இருந்தனர். இப்படி இருக்க சரண்யா வீட்டிற்கு பக்கத்து வீட்டில் உள்ள ஒரு பையன் லாவண்யாவும் கோபியும் ஒன்றாக சேர்ந்து சிரித்து கொண்டு ஊர் சுற்றி வருவதை பார்த்து விட்டான். கோபி லாவண்யாவின் தோள் மேல் கையை போட்டு பேசிக் கொண்டிருந்தாள். அதை பார்த்தவுடன் அவன் அதிர்ச்சியும் அடைந்தான். அவன் உடனே சரண்யாவிடம் வந்து, அக்கா, உங்க வீட்டுக்காரர் மேலே தங்கி இருக்கிறவங்களையும் அண்ணனையும் நான் ஒன்னா பேக்கரியில் பார்த்தேன். அவங்க சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்க என்றும் கூறினான். உடனே சரண்யா தன் கணவன் மிகவும் உத்தமன் என நம்பி அவங்க 2 பேருமே ஒன்னா வேலை பார்க்குறாங்க, அதனால் வந்திருப்பாங்க என்று கூறிவிட்டு அங்கிருந்து அவன் பேசுவதை கூட கேட்காமல் கிளம்பிவிட்டாள். அதே வீட்டில் உள்ள இன்னொரு பையன், அக்கா, உங்க கணவனை ஒரு இடத்தில் நான் பார்த்தேன். அவர் லாவண்யாவுடன் ஒன்றாக சுத்தி கொண்டிருக்கிறார். பிறகு அவளுக்கு பூவை வாங்கி தலையில் வைத்தார் என்று கூற அவளும் அதை கேட்டுவிட்டு தன் கணவன் இப்படி செய்வதை நினைத்து யோசித்து கொண்டே இருந்தாள். அவர்கள் இருவருமே வேலையை முடித்து வீட்டிற்கு வந்ததும் எதுவும் கேட்காமல் எப்போதும் போலவே நடந்தும் கொண்டாள். இப்படி இருக்க அடுத்த நாள் காலையில் இருவரும் சீக்கிரமே கிளம்பி வேலைக்கு செல்வதாக சொல்லிவிட்டு ஊர் சுத்த சென்று விட்டார்கள். லாவண்யா எப்பவும் இருப்பதை விட அன்று தன்னை அதிகமாக அலங்கரித்து கொண்டு சென்றாள். இதை கண்ட சரண்யாவிற்கு சந்தேகம் ஏற்பட்டது. சிறிது நேரம் கழித்து இந்த சந்தேகத்தை நாம் தீர்க்க வேண்டும் என முடிவு செய்து அவன் தன் கணவனுக்கு கால் செய்தாள். ஆனால் அவனுடைய கணவனுடைய செல்போனோ சுவிட்ச் ஆஃப் என வந்தது. லாவண்யாவிற்கும் கால் செய்தால் அதுவும் சுவிட்ச் ஆஃப் என வந்தது. சந்தேகமடைந்த சரண்யா அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்த அங்கு வேலை பார்க்கும் கோபியுடைய நண்பனுக்கு கால் செய்து, அண்ணா, அவருடன் கொஞ்சம் பேசணும், அவருக்கு கால் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வருது என்று கூற, உடனே அவரோ அவன் இன்னைக்கு கம்பெனிக்கு வரலாமா என்று கூற சரண்யா அதிர்ச்சி அடைந்தாள்.
சரண்யா, அண்ணா, லாவண்யாவின் குழந்தைக்கு மிகவும் காய்ச்சலாக உள்ளது. அதை சொல்வதற்காக தான் கால் செய்தேன். ஆனால் அவளுடைய செல்போனும் சுவிட்ச் ஆஃப் ஆக இருக்கு என்று கூற, லாவண்யாவும் இன்று கம்பெனிக்கு வரவில்லை என்று கோபியின் நண்பன் கூறினார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த சரண்யா என்ன சொல்வது என்றே தெரியாமல் வீட்டில் அழுது கொண்டு அமர்ந்திருந்தாள். இருவருமே வெளியே சென்று வீட்டிற்கும் வந்தனர். லாவண்யா வந்தவுடன் சரண்யாவிடம், என் பையன் எங்கே இருக்கான், என்ன ஆச்சு என்று கேட்க, உன் பையனுக்கு காய்ச்சல் அடித்தது, மருத்துவமனைக்கு அழைத்து சென்று வந்துவிட்டேன், இந்த மாத்திரையை கொடு என லாவண்யாவிடம் கொடுத்தாள். ஏன் லேட்டாச்சு என்று இருவரிடம் கேட்க, இருவருமே மாறி மாறி வெவ்வேறு காரணத்தை கூறினார்கள். சரண்யாவும் சரி என்று தலையாட்டிவிட்டு அமைதியாக இருந்துவிட்டாள். சரண்யா சாப்பிட வாங்கள் என தன் கணவனை கூப்பிட்டாள். ஆனால் அவனோ எனக்கு பசிக்கல, நீ சாப்பிடுமா என்று சொல்லிவிட்டு படுத்து விட்டான். அவன் உறங்கிய பின்பு தன் கணவன் தன்னிடம் பொய் சொல்கிறான் என அதை உறுதிப்படுத்த அவனுடைய செல்போனை எடுத்து சரண்யா பார்க்க ஆரம்பித்தாள். அதில் கோபியும் லாவண்யாவும் அதிக நேரம் பேசிக் கொண்டிருந்தது மற்றும் அவர்கள் இருவருமே ஒன்றாக இருக்கும் போட்டோ அனைத்தையுமே பார்த்தாள். அதை பார்த்தவுடன் தன் ஆசை கணவன் தனக்கு துரோகம் நினைத்ததை நினைத்து மனம் வருந்தியும் அழுதாள். தான் ஏமாற்றப்பட்டதை நினைத்து அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. பிறகு அவள் தன் கணவனிடம் எதுவுமே கேட்காமல் அமைதியாக இருந்தாள். அடுத்த நாள் காலையில் தன் கணவன் வேலைக்கு கிளம்பி லாவண்யா வரும் வரை காத்திருந்தான். சரண்யாவும் அங்கு வந்து, இன்னும் வேலைக்கு கிளம்பவில்லையா, மணி இவ்வளோ ஆச்சே என்று கூற, லாவண்யாவிற்காக காத்திருக்கிறேன், வரட்டும் என்று கோபியும் கூறினான். உடனே சரண்யா, அவர் பஸ்ஸில் வரட்டும், நீங்கள் ஏன் காத்துக்கிட்டு இருக்கீங்க, மணியாச்சு கிளம்புங்க என்றும் கூறினாள். ஆனால் அவனும் கேட்கவில்லை. பிறகு லாவண்யாவும் அங்கு வர இருவரும் வேலைக்கு ஒன்றாக சென்று விட்டார்கள். அவர்கள் இருவருமே ஒன்றாக வண்டியில் செல்ல சரண்யா அவர்களை வேறு ஒரு வண்டியில் பின்தொடர்ந்து சென்றார். இருவருமே ஒன்றாக பேசி சிரித்து கொண்டு ஒரு உணவகத்துக்கு சென்றனர். அங்கு சென்று இருவருமே தனது சாப்பாட்டினை மாற்றி மாற்றி ஊட்டி கொண்டார்கள். இதை பார்த்த சரண்யா அங்கேயே கதறி அழவும் ஆரம்பித்தார். அவள் ஒரு அப்பாவி பெண் என்பதால் அவளுக்கு அடுத்து என்ன செய்வது என்று கூட தெரியாமல் அழுது கொண்டிருந்தாள். தன் தோழியும் தன் கணவனும் இப்படி செய்வதை நினைத்து அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்பொழுது அங்கு சரண்யா வீட்டிற்கு பக்கத்து வீட்டில் உள்ள பையன் வந்து, அக்கா, நான் உங்ககிட்ட அப்பவே சொன்னேன்ல என்று கூற அவள் அங்கிருந்து அழுது கொண்டே கிளம்பிவிட்டாள். பிறகு இருவருமே வீட்டிற்கு வந்தார்கள். சோகமாக அமர்ந்திருந்த சரண்யா லாவண்யாவிடம், லாவண்யா, உங்ககிட்ட ஒன்று பேசணும் என்று கூறினாள். அவளும் என்னவென்று கேட்க, உனக்கு வெளியில ஒரு வீடு பார்த்துருக்கேன், உன்னோட கம்பெனிக்கு பக்கத்திலே தான் அது இருக்கு என்று சொன்னாள். அதுவும் இல்லாமல் உன் மகனுக்கு பள்ளிக்கு பக்கத்தில் இருந்தே சென்று வரலாம், நீ அங்கே இருந்தாதான் உனக்கு அலைச்சல் இல்லாமல் இருக்கும் என்றும் கூறினாள். உடனே லாவண்யா, ஏன் திடீர்னு இப்படி சொல்ற என்று கூற, இது உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது, அதற்காக தான் கூறினேன் என்று சரண்யா சொன்னாள். உடனே கோபி அங்கிருந்து வந்து கோபப்பட்டு, இப்போ எதற்கு அவளை வெளியில போக சொல்ற என்றும் கூறினான். சரண்யா, எனக்கு அவ இங்கே இருக்கிறது பிடிக்கல என்று கூற, கோபி எனக்கு பிடிச்சிருக்கு என்றான். சரண்யா அழுது கொண்டு, ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க என்றும் கூறினாள். உடனே கோபி, எனக்கு நீங்கள் 2 பேரும் தான் வேணும், நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, 3 பேருமே இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழலாம் என்றும் கூறினான். உடனே சரண்யா கோபப்பட்டு, யாரோ ஒருத்திக்காக நான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுமா, என்ன பேசுகிறேன்னு தெரிஞ்சுதான் பேசுகிறீங்களா என்று கோபப்பட்டு பேச, கோபி, நானும் தெரிஞ்சுதான் பேசுகிறேன், அவள் கணவனுக்காக ஏதேதோ செய்கிறாள், நீ இந்த சின்ன விஷயத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டியா என்று நான் இப்பவும் சொல்கிறேன், எனக்கு நீங்கள் 2 பேரும் தான் வேணும், நம்ம 3 பேருமே இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழலாம் என்றும் கூறினான். உடனே சரண்யா கோபப்பட்டு தன் 6 மாத குழந்தையை தூக்கி கொண்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டாள். கோபி சரண்யாவை பார்த்து, நீ தேவையில்லாத வேலை பார்க்காத என்று கூற, அப்படிதான் பண்ணுவேன், அதை கேட்க நீ யாருடா என்று கூறிவிட்டு லாவண்யாவிடம் சென்று, உனக்கெல்லாம் பாவம் பார்த்தேன், இப்பொழுது என்ன இப்படி பண்ணிட்ட, நீ நல்லாவே இருக்க மாட்ட, நீ தெருவில் அனாதையாக நின்றுட்டு இருந்தா உனக்கு இருக்க இடம் கொடுத்தேன், இருக்க இடம் கொடுத்தா படுக்க இடம் கேட்பேன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நீ என் கணவனையே பங்கு போட்ட, உன்னை பார்க்கவே அசிங்கமாக இருக்கு என்று அங்கிருந்து கிளம்பிவிட்டாள். இப்படி இருக்க சரண்யா ஒரு தையல் கடை ஆரம்பித்து அதை நடத்தியும் வந்தாள். தன் மகனும் விவரம் தெரிந்து பள்ளிக்கு செல்லவும் ஆரம்பித்தான். சரண்யா ஒரு நாள் பேருந்துக்காக காத்து கொண்டிருக்க அங்கு சரண்யா வீட்டிற்கு பக்கத்து வீட்டு பையன் வந்தான். பிறகு சரண்யாவை பார்த்து நலம் விசாரித்து விட்டு, உங்க இருவருக்குள்ள என்னதான் ஆச்சுக்கா என்றும் கேட்டான். நீங்க இங்க நிற்கிறீங்க, வேறு யாரோ ஒருத்தி உங்க வீட்டில் இருக்கா, அவளை வெளியில விரட்ட வேண்டியது தானே அக்கா என்றும் கூறினான். உடனே சரண்யா, எனக்கு அவ மேலதான் கோபம் இல்லடா, அவர் எனக்காக அவங்க வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணாரு, எனக்கு இத்தனை வருஷமா குழந்தை இல்லை, இந்த ஊரே என்ன மலடி என்று பட்டம் கட்டியது, ஆனால் நீ தன்னம்பிக்கையை விட்டுறாத, நமக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும், உனக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் என்று நம்பிக்கை கொடுத்தாரு. என்னைய அவ்வளவு சந்தோஷமாக பார்த்துக்கிட்டார். ஆனால் எவ்வளோ எவ்வளோ ஒருத்திக்காக இன்னைக்கு நான் ரோட்டில் நிற்கிறேன். அவர் பேசின வார்த்தைகள் தான் என்னால் தாங்க முடியலை. பரவாயில்லடா தம்பி, எல்லாம் கொஞ்சம் நாளைக்கு தானே, போக போக சரியாயிடும் என்றும் கூறினாள். இப்படி இருக்க இருவருமே பேசிக்கொண்டிருந்து அங்கிருந்து கிளம்பிவிட்டனர். லாவண்யா கோபியுடன் நன்றாக பழகி அவனுடன் தனிமையில் இருந்து மிகவும் நெருக்கமாகி ஒரு மனைவியைப் போல வாழ்ந்து கொண்டிருந்தாள். பிறகு அவள் கோபிக்கு மதுவை அருந்த கொடுத்து அவன் பேரில் உள்ள அனைத்து சொத்துக்களையும் தன் பேரில் எழுதியும் கொண்டாள். நாளைவில் அவளும் வேறு ஆணுடன் பழகவும் ஆரம்பித்தாள். கோபி வேலைக்கு செல்லும் போதெல்லாம் அவனை வீட்டிற்கு வரவும் சொன்னாள். பிறகு அவனுடன் தனிமையில் இருந்துவிட்டு அவனை அனுப்பியும் வைப்பாள். இப்படி இருக்க ஒரு நாள் கோபி இருவரும் ஒன்றாக வீட்டில் பார்த்து விட்டான். உடனே லாவண்யாவிடம், இவன் யாரு, இவன் ஏன் இங்கே வந்துட்டு போறான் என்று கேட்க, அவர் என்னை பார்க்க வந்தார் என்றும் கூறினார். கோபி கோபப்பட்டு, என் பொண்டாட்டி இருக்கிற வரைக்கும் ஒரு ஆம்பளைங்க என் வீட்டுக்கு வாசப்படியை மிதிச்சது கிடையாது. ஆனால் இப்போ எவனோ கண்டவன் எல்லாம் வந்துட்டு போகிறான் என்றும் திட்டினான். உடனே லாவண்யாவோ, அவர் அப்படிதான் என்ன பார்க்க வருவார், உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை என்று கேட்க கோபி கோபப்பட்டு அவளை ஓங்கி அறைந்தான். பிறகு இங்கிருந்து வெளியே போ என்று கூற உடனே லாவண்யா, இங்கே பாரு, இது என்னோட வீடு, நீ எப்போவோ எனக்கு இது எழுதி கொடுத்துட்ட, ஞாபகம் இருக்கா உனக்கு என்று கேட்டார். அவனும் பத்திரத்தில் கையெழுத்து வாங்கியதை யோசித்து பார்த்தான். பிறகு அதை நினைத்து, தான் மனைவி இருந்தபோது நம்மை அவ்வளவாக பாசமாக பார்த்து கொண்டாளே, ஆனால் நாம் தவறான செயலால் இப்படி நம்ம வாழ்க்கையே கேள்விக்குறியானதே என யோசித்தும் பார்த்தான். லாவண்யாவும் அவனை வீட்டை விட்டு விரட்டிவிட்டாள். இப்படி இருக்க அவன் வீடு இல்லாமல் தெருவிற்கு வரும் நிலைமை ஏற்பட்டது. சரண்யா தன் திருமண நாளன்று கணவனுடன் எப்பொழுதுமே கோவிலுக்கு ஒன்றாக சந்தோஷமாக வருவாள். ஆனால் அவள் அந்த வருடம் தனியாக வந்தாள். அன்று கோபியும் அங்கு அவள் வருகைக்காக காத்து கொண்டு அமர்ந்திருந்தான். அவள் வந்தவுடனேயே அவளை பார்த்து, சரண்யா, என்னை மன்னிச்சிடு, நான் தெரியாம புத்தி கட்டி பண்ணிட்டேன். உன்னோட அருமை எனக்கு இப்போதான் புரியுது. இந்த கோவிலுக்கு நீ எப்படியும் வருவேன்னு தெரியும். அதனால தான் காலையில இருந்து காத்துக்கிட்டு இருந்தேன். இனிமேல் நான் தப்பு பண்ணவே மாட்டேன், என்னை மன்னிச்சிடுமா என்றும் கெஞ்சினான். உடனே சரண்யா, உங்களை மன்னிக்கிற அளவுக்கு நான் பெரிய மனுஷி கிடையாது. எவ்வளோ ஒருத்திக்காக கட்டின பொண்டாட்டியையும் பெத்த புள்ளையையும் ஒதுக்க வச்சு தியாகி நீங்கள். உங்கள் அளவுக்கு என்னால் தியாகம் பண்ணவும் முடியாது. பெத்த பிள்ளைகளுக்கு உண்மையை சொல்லி நான் வளர்க்கணும். என் பையன் பெரியவனாக ஆனதுக்கு அப்புறம் உங்களை பற்றி கேட்டால், நான் உங்களை பற்றின உண்மையை சொன்னால் அவனும் நாளைக்கு கெட்ட வழியில் போயிடுவான். உங்கள் கூட இருக்கிற வரைக்கும் என் உலகமே நீங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் இப்போ தான் புரியுது உலகம் ரொம்ப பெருசுன்னு. நீங்கள் நீங்களாகவே இருந்துக்கங்க, நானும் என் பிள்ளையும் தனியாகவே இருந்துக்கிறோம். உங்களுக்கு என்ன இவ்வளோ விட்டால் இன்னொருத்தி கிடைப்பா, அவளோட சந்தோஷமாக வாழுங்க என்று தன் மகனை அழைத்து கொண்டு அங்கிருந்து அவள் கிளம்பி விட்டாள். தன் 5 வயது மகன், அம்மா அவர் யாருமா என்று கேட்க, அவர் உங்கள் அப்பா என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றாள்.